வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்ட பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தின் மூலம் சிறு தொழில் வியாபாரம் செய்வதற்கு தனி நபர்களுக்கு கடன் வழங்குகிறார்கள். அந்த வகையில் இந்த கடன் எவ்வளவு கிடைக்கும், அதிகபட்ச தொகை எவ்வளவு, இதை திருப்பி செலுத்துவதற்குண்டான ஆண்டு கால அவகாசம் என்ன, வட்டி விகிதம் என்ன, இதுக்கு தகுதியானவர்கள் யார், தேவைப்படும் ஆவணங்கள் என்ன அப்படிங்கிற டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. சிறு தொழில் வியாபாரம் செய்ய தனி நபர்களுக்கு கடன் உதவி வழங்குறாங்க. அதிகபட்சமாக 15 லட்சம் வரை கடன் வழங்கப்படும். இந்த கடன் தொகையில் பயனாளியின் பங்கு 5% இருக்க வேண்டும். அதேபோல் இந்த கடனை திருப்பிச் செலுத்த கால அவகாசம் 3 ஆண்டுகள் முதல் 5 ஆண்டுகள் வரையும் கொடுத்துக்கிறாங்க. அதேபோல் இந்த கடன் பெறுவதற்குண்டான குடும்பத்தின் ஆண்டு வருமானம் 3 லட்சத்துக்கு மிகாமல் இருக்க வேண்டும். 18 முதல் 60 வயதுக்குள் இருக்க வேண்டும். குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டுமே கடன் உதவி வழங்கப்படும். பயனாளி மத்திய மாநில பட்டியலில் உள்ளபடி பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்ட சீர் மரபினர் வகுப்பினராக இருக்க வேண்டும். இதுக்கு எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் உள்ள தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்ட பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தின் தலைமை அலுவலகம், மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகம் மற்றும் மண்டல மேலாளர் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்ட பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தின் மூலமாகவோ, கூட்டுறவு சங்கங்களின் மண்டல இணை பதிவாளர் அலுவலகங்களிலோ, அனைத்து மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி, நகர கூட்டுறவு வங்கி கடன், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் மூலம் விண்ணப்பிக்கலாம். தேவைப்படும் ஆவணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதி சான்றிதழ், வருமானம் மற்றும் பிறப்பிடச் சான்றிதழ், முன்னணியில் உள்ள நிறுவனம் ஒன்றின் விலைப்புள்ளி, திட்ட அறிக்கை. உங்களுடைய கடன் தொகை பெரியதாக இருந்தால், அதுக்கு பெரிய திட்டமாக இருந்தால் திட்ட அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும். குடும்ப அட்டை, ரேஷன் கார்டு, போக்குவரத்து வாகனங்களுக்கு கடன் பெறுவதாக இருந்தால் ஓட்டுநர் உரிமம், நிதி உதவி பெறுவதற்கான ஆவணங்கள், வங்கி கோரும் அடமானத்துக்குரிய ஆவணங்கள், ஆதார் அட்டை, இவற்றை எல்லாமே நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். இதுக்கு எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு உண்டான விண்ணப்ப படிவம் இங்கே கொடுத்துருக்குறாங்க. விண்ணப்ப படிவத்தில் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனுப்புனர் திருமதி உங்களுடைய டீட்டெயில்ஸ் இங்கே எழுதிக்குங்க. பெறுநர் மாவட்ட பிற்படுத்தப்பட்ட மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகம், சம்பந்தப்பட்ட வங்கி, அதனுடைய டீட்டெயில் இங்கே ஆல்ரெடி பெறுநரில் கொடுத்துட்டாங்க. இங்கே பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்ட பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தின் மூலம் தனிநபர் கடன் பெறுவதற்கு விண்ணப்பம் செய்வது இதோட சப்ஜெக்ட். நான் மேற்கண்ட விலாசத்தில் எத்தனை ஆண்டுகளாக வசித்து வருகிறோ அந்த ஆண்டை மென்ஷன் பண்ணிக்கிறேன். நான் டேஸ் பிற்படுத்தப்பட்ட மிக பிற்படுத்தப்பட்ட சீர்மரபினர் சாதியைச் சேர்ந்தவர். உங்களோட எந்த சாதியோ அந்த செய்தியை பண்ணி கொங்கு வேளாளர் கவுண்டர் அது எது வருதோ அந்த டீட்டெயிலை செலக்ட் பண்ணிக்கங்க. எனது ஆண்டு வருமானம் எவ்வளவு, 3 லட்சத்துக்கு குறைவாக இருக்க வேணும்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ வருமான சான்றிதழ் என்ன கொடுத்துக்கிறாங்களோ அதுக்குண்டான ஆண்டு வருமானத்தை இங்கே மேலச்சிக்கோங்க.
எனது வயது 18லேருந்து 60 வயது தான் இதுக்கோட லிமிட். உங்களுடைய ஆக்சுவல் என்ன ஏஜோ அந்த ஏஜ் இங்கே மென்ஷன் பண்ணிக்கோங்க. நான் புதிதாக என்ன தொழில் தொடங்க விருப்பீங்களோ அந்த தொழிலை மென்ஷன் பண்ணி தொழில் ஆரம்பிக்க உள்ளேன். இந்த தொழிலுக்கு சிறுகுறிப்பு மற்றும் திட்ட மதிப்பீடு ஆகிய விவரங்களை இத்துடன் இணைத்துள்ளேன். இத்தொழிலை செய்ய எனக்கு டேஸ் எவ்வளவு தேவைப்படுகிறது அந்த தொழில் தொடங்குவதற்கு. ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் தொழிலுக்கு வந்து 1 லட்ச ரூபா தேவைப்படுது அப்படின்னா அந்த 1 லட்சத்தில் கடன் தொகை 1 லட்சமாக இருந்தாலும் அதில் 5% உங்களுடைய பங்காக இருக்கும். மீதி தொகை தான் கடன் தொகையாக உங்களுக்கு வழங்கப்படும் சொல்லிக்கிறாங்க. அதே போல் இங்கே மனுதாரரின் கையொப்பம் இட்டுட்டு இணைக்கக்கூடிய ஆவணங்கள் சொல்லிட்டாங்க. சாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், திட்ட தொழில் அறிக்கை, சம்பந்தப்பட்ட வங்கி கோரும் ஆவணங்கள், ஆதார் அட்டை நகல் இவற்றையெல்லாம் இணைத்து மேற்கொண்ட அலுவலகத்தில் நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். அதுக்கு உண்டான ஒரு ஒப்புதல் சீட்டு, அக்னாலஜ்மெண்ட் காப்பி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இவ்வளோதான் நண்பா, இந்த வீடியோவில் பார்த்தா ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன். தனிநபர் கடன் திட்டத்தில் எப்படி விண்ணப்பிப்பது, இதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.